நீங்களும் உங்கள் பார்ட்னரும் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி இருந்தால் உங்களை யாராலையுமே பிரிக்க முடியாது.
எப்படி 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 எப்படி?
புரிகிற மாதிரி கிளியராக சொல்கிறேன். நம்ம universe இல் புரிஞ்சிக்கவே முடியாத பல மர்மங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். குவாண்டம்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சின்ன லெவலில் லோ லெவலில் இருக்க பார்ட்டிகிள்ஸை ஸ்டடி பண்ணுறது. லைக் இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அதோட ப்ராப்பர்ட்டி பற்றிலாம் படிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதுக்கும் என் லவ்வுக்கும் என்னடா சம்மந்தம் தானே கேட்குறீங்க? சொல்கிறேன். ரெண்டு பார்ட்டிக்கல் என்டாங்கிள்மெண்ட் ஆகுறதுனா ஜாயின் ஆகுறதுன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரெண்டு எலக்ட்ரான் என்டாங்கிள்மெண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு எலக்ட்ரானும் சேர்ந்து ஒரு பேர் ஆகுது, அதாவது ஒரு ஜோடி ஆகுது. நீங்களும் உங்கள் லவ்வரும் மாதிரி. எலக்ட்ரான்ஸ்க்கு எப்பவுமே ஸ்பின்னு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம பூமியெலாம் இந்த சூரியனை சுற்றுதுல, அந்த மாதிரி ஸ்பின்னு ஒன்று இருக்கும். அப் ஸ்பின் டவுன் ஸ்பின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று இப்படி சுற்றுச்சுன்னா ஒன்று இப்படி சுற்றும். இதில் பியூட்டி என்னன்னா, இந்த ரெண்டு என்டாங்கிள்மெண்ட் ஆன பார்ட்டிகிள்ஸை நீங்கள் பிரித்து வெவ்வேறு இடத்துல வச்சாலுமே ஒன்று அப் ஸ்பின்ல இருந்தால் இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஸ்பின்ல தான் இருக்கும். பிரித்து வைக்கிறதுனா சும்மா ஒரு லேபில் பக்கத்து பக்கத்தில் இல்லைங்க. நீங்கள் ஒரு பார்ட்டிகிளை சென்னையில் வச்சுட்டு இன்னொரு பார்ட்டிகிளை எடுத்துகிட்டு போய் நியூயார்க்கில் வச்சாலுமே இந்த ரெண்டுமே கம்யூனிகேட் பண்ணிக்குது. சயின்டிஸ்ட் இதை பல வருஷமாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சாலும், அதாவது ஒரு பார்ட்டிகிளை பூமியில் வச்சுட்டு இன்னொரு பார்ட்டிகிளை எடுத்துகிட்டு போய் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வச்சாலுமே ரெண்டுமே கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணிக்குது. பூமியில் இருக்கிறது அப் ஸ்பின்ல இருந்தால் மேலே இருக்கிறது டவுன் ஸ்பின்ல இருக்குது, மேலே இருக்கிறது அப் ஸ்பின்ல இருந்தால் பூமியில் இருக்கிறது டவுன் ஸ்பின்ல இருக்குது. ஐன்ஸ்டீன் இதை புரிஞ்சிக்க முடியாமல் வெறுப்பாகி ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் எ டிஸ்டன்ஸ்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது டிஸ்டன்ஸில் நடக்கிற ஒரு குழப்புற மூமெண்ட்னு சொல்லிட்டு போயிட்டார். இது எவ்வளோ பெரிய ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான விஷயம் இல்லை. ரெண்டு பார்ட்டிகிள்ஸ் நடுவில் எந்த கனெக்ஷனுமே கிடையாது, எந்த எலக்ட்ரிக் சிக்னலும் இல்லை, மேக்னெட்டிக் ஃபோர்ஸும் இல்லை. ஆனால் அது ரெண்டுமே கரெக்டாக கம்யூனிகேட் ஆகுது. எப்போ மெஷர் பண்ணாலும், எவ்வளோ தூரத்தில் வச்சு மெஷர் பண்ணாலும். நம்ம ரிலேஷன்ஷிப்லேயும் அப்படிதாங்க. எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ பிரச்சனையில் நீங்கள் பிரிஞ்சு இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது அவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேர் ஸ்ட்ராங்காக என்டாங்கிள்மெண்ட் ஆகியிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ பாய் ஃப்ரெண்டுக்கோ இந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு நம்ம ரெண்டு பேர் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்டான்னு கேளுங்க. ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேர் இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை யாராலையுமே உலகத்தில் பிரிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்க எலக்ட்ரான்ஸே கம்யூனிகேட் பண்ணிக்கும் போது உங்களுக்கு சொல்லவா வேணும். உங்களுக்குள்ளே அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான என்டாங்கிள்மெண்ட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.